அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள். இந்த வாரம் எப்படி அப்படிங்கிற நிகழ்ச்சிக்குள்ள போறோம். இந்த வார ராசி பலன்ல பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, குரோதி வருஷம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி முதல் மாசி மாதம் பதினோராம் தேதி வரை இந்த நாட்கள்ல என்னென்ன ராசிக்கு கிரகங்கள் எப்படி சப்போர்ட் பண்றாங்க, எப்படி நாம் அலாட்டா இருக்கணும், எதை நோக்கி போனா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப எளிமையாக பார்க்க போறோம். வாழ்த்துக்கள். முதல்ல சந்திராஷ்டமத்தை பார்த்துருவோம். எப்பயுமே நம்மளுடைய வீடியோக்கள்ல சந்திராஷ்டமத்தை தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வரோம். யார் யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அதுல எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும், அதை பத்தி தான் முதல்ல பேசுறோம். அடுத்து தொடர்ந்து மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பலன் சொல்ல போறோம். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருத்தல் வேண்டும். பிப்ரவரி பதினெட்டு மாசி ஆறு செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி பத்தொன்பது மாசி ஏழாம் தேதி புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி மாசி எட்டாம் தேதி வியாழக்கிழமை பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி இருபத்தி ஒன்னு மாசி ஒன்பது வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மாசி பத்து சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி இருபத்தி மூணு மாசி பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆக இந்த ஏழு நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்திலே மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். இந்த வாரத்துல என்ன சுப விஷயங்கள் இருக்கு, என்ன விரதங்கள் இருந்தா ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படின்னா, வாரத்துடைய முதல் நாளான திங்கட்கிழமை, திங்கட்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம். தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வரம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பஞ்சமி திதியில வராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. பஞ்சமி திதியில வராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல், எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது ஒரு வரம் எனக்கு வேணும் அப்படின்னு. சில பேர் வந்து வாக்கு சொல்லக்கூடியவர்கள்லாம் அன்றைய தினத்துல தான் பிரார்த்தனை வைப்பாங்க. வழக்குகள்ல வெற்றி பெறணும்னா அன்றைய தினத்துல பிரார்த்தனை வச்சா நல்லது. சவால்களை சந்திக்கிறவர்கள் அன்றைய தினத்துல பிரார்த்தனை வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆக பஞ்சமி பிப்ரவரி பதினேழு மாசி அஞ்சு திங்கட்கிழமை அன்றைய தினத்துல எல்லாருமே சவால்களை சந்திக்கிறதுக்காகவும் எதிர் எதிர்க்கக்கூடியவர்களை எதிர்க்க நீங்க தயாராக இருக்கலாம் வராகி வழிபாடு பண்றதுனால. அடுத்த நாள் சஷ்டி. ரொம்ப விசேஷம் என்னன்னா மாசி மாசத்துல செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் ஒண்ணு கூடுது. இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்தது, சஷ்டி முருகனுக்கு உகந்தது. முருகன் மீது ரொம்ப நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த சஷ்டி தினத்துல விரதம் இருங்க, உப்பு இல்லாம சாப்பிடுங்க. பிப்ரவரி பதினெட்டு மாசி ஆறு செவ்வாய்க்கிழமை வெஜிடேரியன் ஃபுல்லா உப்பு இல்லாம சாப்பிடணும். முடிஞ்சா ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாம். முருக மந்திரத்தை நிறைய சொல்லலாம். வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம். உண்மையிலேயே நல்ல மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு தைரியம் கிடைக்கும், மன தைரியம், மன சந்தோஷம். நம்ம ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளா இதை நடத்த முடியுமாங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நடத்த முடியும். செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்துல இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, பிப்ரவரி மாசம் பதினெட்டாம் தேதி மாசி ஆறு அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் வருது. நரசிம்மரை அன்றைய தினத்துல வழிபாடு பண்றவங்க சிறப்பா வழிபாடு பண்ணலாம். நரசிம்மர் நரசிம்மரை எதுக்கு வழிபாடு பண்ணணும்? எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கிறது நரசிம்மரால தான் முடியும். கடன் ஏதாவது ரொம்ப வாங்கியிருந்தோம்னா கடனை அடைக்கிறதுக்கு நரசிம்மர் பிரார்த்தனை பண்ணோம்னா நிச்சயமா கடன் அடையும். கௌரவ பிரச்சனைகளுக்காக ஏதாவது தொங்கிட்டே இருக்கிறோம், சார் எனக்கு என்ன பண்றது தெரியல, கௌரவ பிரச்சனை எனக்கு எனக்கு கௌரவம் குறைஞ்சிருமோன்னு பயமா இருக்கு, இவ்வளவு நாள் நல்லா வாழ்ந்துட்டேன், என்ன பண்றது? சுவாதி நட்சத்திரத்துல நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம், ஹோமமே பண்ணலாம், நரசிம்மர் ஹோமம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். அக்னியில வந்துருவார் பகவான். முடிஞ்சதுன்னா செஞ்சு பாருங்க. சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் வழிபாடு. ஆக இந்த மூன்று விரதங்கள் ரொம்ப சிறப்பான விரதம் இந்த வாரத்துல. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வாரத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் யார் யார்? முதல் ராசி மேஷ ராசி. mesham மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல எச்சரிக்கை மணி அடிக்கப்படும். அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் இந்த பக்கம் போகாதன்னு யாரோ உங்களுக்கு அலாட் கொடுத்துருவாங்க, இதை செய்யாதன்னு சொல்லுவாங்க, அதை மீறி செய்யாதீங்க, அவ்வளவுதான். இந்த வாரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அதுவும் புதன், வியாழன், வெள்ளி மூன்று தினங்கள், அதாவது பிப்ரவரி மாசம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு அசிரிதி வாக்கா எது கேட்டாலும் சரி ஓகே பண்ணிக்கங்க, அதுபடியே போங்க. உங்களை கடவுள் நல்ல விதமாக காட்சி கொடுப்பார் முருகப்பெருமான். நிறைய இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவார், கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல இந்த வாரத்துல சில விஷயங்களை திட்டமிடுதல் ரொம்ப அழகு. வீட்டுல ஒரு காரியத்தை திட்டமிட்டு வெளியில கிளம்புங்க. கணக்கு வழக்குகளாக இருக்கட்டும், வீட்டு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அலுவலக சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், ரொம்ப திட்டமிடுதல் இந்த வாரத்தில் மிகவும் அழகு. இரண்டாவது ரிஷபராசி. இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். அதாவது பிப்ரவரி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மேக்சிமம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி வெள்ளி சனி ஞாயிறுங்கிற அந்த நாட்கள், எல்லாரும் என்ன சொல்ற வீக்கெண்டு, பைசா பத்திரமா பார்த்துக்கணும், வார்த்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், நம்ம காரியத்துல கண்ணா இருக்கணும். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணேன்னு ஒரு பாடல். இதை மனசுல பதிவு பண்ணிக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட கஜானா காலியாகாது, உங்களுடைய மனமும் பேலன்ஸா இருக்கும். இதே யார்ட்டையாவது ரொம்ப ஸ்பீச் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுடும், ஒருத்தவங்கள்ட்ட வாதாடி ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எவன்ட்டு இப்ப வாதாடி ஜெயிக்க முடியாது, அவன் விட்டுட்டோம்னாலே அவன் போயிடுவான். தேவையில்லாம எதுக்கு பேசிக்கிட்டு நம்ம தொண்டை தண்ணி போய் ரத்தம் போய் மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு வேண்டாம். இந்த வாரத்தில் அப்படி ஆர்கியூமெண்ட்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஆர்கியூமெண்ட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பினான்சியல்ல வந்து ரொம்ப கவனமா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒரு தனி பாதையை நீங்களே உருவாக்க முடியும். நிச்சயம் நல்லது நடக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. மிதுன ராசி. இந்த வாரத்தை பொறுத்தவரை மிதுன ராசி மிக யோகமான ராசி, திருப்திகரமான ராசி. தேடிய செல்வம் நமக்கு இப்ப கிடைக்க போகுது. ஒரு திகட்டாத ஒரு அன்பான செய்தி போன் மூலமா வரும். Whatsapp, இன்ஸ்டா எது மூலமாக, யூடியூப் எது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாரம். மன புரட்சி, மனசுல ரொம்ப ஒரு கிளேசம், ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயங்கள்லாம் விலகி ஒரு லவ், நல்ல காதல் அப்படி மேம்படக்கூடிய நேரம். பிரகாசமான சில விஷயங்களை ஆனந்தமா செலவு பண்றதுக்கு, ஆனந்தமா இருக்கிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பா இருக்கும். அதே நேரத்துல தைரியமா சில காரியங்களை செய்ய போறீங்க. அந்த தைரிய புருஷ லட்சணம் உங்களுக்கு இந்த வாரத்துல உண்டு. மகா கால பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வாரம் முழுக்க பைரவர் அனுகிரகம் உங்களுக்கு பண்ண தயாரா இருக்காரு. இது ஒரு நல்ல வாரம், சிறப்பாக செயல்படுத்திங்க. நிச்சயமா போன் கான்டாக்ட் வச்சுக்கோங்க. போன் கான்டாக்ட் விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு போன் அடிச்சா கூட விட்டுறாதீங்க. அதுல ஏதோ ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. நல்ல செய்தி கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து சேரும். வாழ்த்துக்கள். கடக ராசி. இந்த வாரத்துல கொஞ்சம் மனசுல வலி, கொஞ்சம் பெயின். ஏன்னா சில பேர் நம்ம மனசை கொஞ்சம் கீறிடுவாங்க.
வலியான வார்த்தைகளை கொடுத்துருவாங்க. அதனால இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் அச்சீவ்மெண்ட்டை வந்து நம்ம அடையணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு அதிகமாக இந்த வாரத்துல இருக்கும். அதாவது என்னைக்குமே வந்து நம்ம அந்த வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போகுதுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். ஸ்மூத்தா போகுதுனாலே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப தெளிவா இருக்கணும். அதனால ஸ்மூத்தா போகும்போது ஒரு சின்னதா ஒரு பள்ளம் வருதா, ஓகே சரி பண்ணிடலாம், அவ்வளவுதான். அந்த எண்ணம் வரும். ஐயோ பள்ளம் வந்துட்டே அப்படின்னு நினைக்கவே கூடாது. இவ்வளவு நாள் ஸ்மூத்தா போனது இல்லையா? வாழை இலையில போய் சாப்பிட்றோம், வாழை இலை போட்டு சாப்பிடுவாங்க. வாழை இலை வந்தோன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சாப்பாடுலாம் வச்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த வாழை இலையை நீங்க கடைசியா பார்த்தீங்கன்னா அது அப்படியே காஞ்சி போய் ஒரு மாதிரி ஆயிடும். அது எவ்வளவு வருத்தப்படும். மனிதனுடைய மனமும் அப்படிதான். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம வாழை இலை மாதிரி ஃப்ரெஷ்ஷா தான் வரோம். சில சூழ்நிலைகள், சில மனிதர்கள், சில நண்பர்கள், உறவுகள் நம்மளை ரொம்ப சிரமப்படுத்திடுறாங்க. இந்த சிரமத்தை எல்லாம் பெருசா மனசுல போட்டு ஏத்திக்கிட்டு இந்த வாரத்துல எல்லாம் நம்ம பயணம் பண்ணக்கூடாது. நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த வாரத்துல சக்சஸ்ஃபுல்ங்கிற ஒரே எண்ணத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு வாழுங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமான் உங்க கூட இருக்காருங்கிற நம்புங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி, சில புதிய பொறுப்புகள் வரும், நிர்பந்தமான பொறுப்புகள். அடாடா ஏன்டா என்னால உங்க கண்ணிலே படக்கூடாதுன்னு நினைச்சேன், எங்க என்கிட்ட வந்து இந்த பொறுப்பை திருப்பி ஒப்படைக்கிறீங்களடா, ஏன்டா போங்கடா, நான் ஒரு பேசும் பொருள் ஆக வேண்டியதா இருக்கு அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனால பேசும் பொருள் உங்களை வச்சு சில ஆட்டத்தெல்லாம் ஆட நினைப்பாங்க. அதனால சிம்மராசியில பிறந்தவர்கள், வீட்டுல உள்ளவங்க உங்களுடைய பேச்சு நிறைய இடத்துல பேசப்படுவாங்க. சில இடத்துல பார்த்து வாய நீங்களும் வார்த்தையை விடுங்க. இன்னும் சொல்ல போனா தலையை பார்த்து விடுங்க, அப்படிதான் சொல்லலாம். போகக்கூடாத இடத்துக்கு இந்த வாரம் போகவே வேண்டாம். ரொம்ப வாண்டடா இருக்கிற இடத்துக்கு மட்டும் போங்க. நீங்களே வாண்டடா போயிடாதீங்க, கொஞ்சம் சிரமம். ஏன்னா காத்துக்கிட்டே இருப்பாங்க. சில பொறுப்பெல்லாம் உங்க தலையில ஒப்படைச்சிடலான்னு. அப்புறமா நாமளே நிர்பந்தமா சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சென்டிமெண்ட் இந்த வாரம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய கட்டாயம் சிம்மராசிக்கு ஏற்படும். இது நம்ம என்ன அது சென்டிமெண்டா இருக்க, நம்ம இது சரி வருமா, நிறைய சென்டிமெண்ட் இந்த வாரம் பார்ப்பீங்க. பினான்சியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சென்டிமெண்ட் வாரம் இந்த வாரம். அதனால உங்களுக்கு சில விஷயம் ஏதாவது ஒரு மனசுல ஸ்டக் ஆனது, இது செய்ய வேண்டாம், இது பண்ணலாம், இது நம்ம வந்து சரி வராது, இப்படிலாம் தோணுதுன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, ரொம்ப பெஸ்ட். மீறி எதையும் செய்ய வேண்டாம். சமயபுரம் மாரியம்மன் தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, வாழ்த்துக்கள். kanni raasi, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல திருப்தி ஏற்படும்.
பயணங்கள் அனுகூலமாகும். பெரிய ஒரு பயணத்தையே போடுவதற்கு தயாராகும். பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கு தெளிவாக தயாராகும். நம்ம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ நம்ம இருக்கிற இடத்துல இந்த பழைய விஷயங்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்போம். எது நடந்தது, ஏன் நடந்தது, இந்த ஏன்கிற கேள்வி இந்த வாரம் நிறைய வரும் மனசுக்குள்ள. அதுக்கு ஒரு நல்ல விடை வாரத்தோட இறுதியில கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் கோர்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா சக்சஸ் ஆவீங்க. அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு நல்ல பிளான் போட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான சக்சஸை அடைய முடியும். கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் பண்ணும்போது உடல் உபாதைகள் ஏற்படும், அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. எப்பயுமே கன்னிராசிக்கு வந்து இந்த உடல் உபாதைகள்லாம் எப்பப்ப ஏற்படும், திடீர் திடீர்னு ஏற்படும். அதுல வந்து இந்த வாரத்துல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கெடுதல் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு பினான்சியல் சப்போர்ட்டும் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் நல்ல ஒரு மகோதத்துவத்தை யோகத்தை நமக்கு கொடுக்குது. ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு இந்த வாரத்துல. சென்டிமெண்டா உங்களுக்கு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. வாழ்த்துக்கள். இந்த வாரம் குருபர சுவாமி, அதாவது சில குருமார்களை நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. சிவலிங்கத்தை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் லிங்க ரூபமா இருக்கிறவரை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. துளாராசி, மனக்கவலை மீண்டும் தொற்றி கொண்டதோன்னு ஒரு வருத்தம் வரும். என்னங்க இது, நான் என்ன பண்ண போறேன், என் மனசு இவ்வளோ டவுன் ஆகுது திடீர்னு அப்படின்னு பயப்படாதீங்க. வாரத்தோடைய பிற்பகுதியில் பூஸ்ட் ஆயிடுவீங்க. ஆமா, முதல் வாரத்தோடைய ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் மனக்கவலை வரும். அப்புறமா அடிச்சு காலி பண்ணிட்டு வந்துடுவீங்க. புதன்கிழமைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏ இதெல்லாம் நமக்கு சாதாரண விஷயம்பா, தட்டி தூக்கி போடு அப்படின்னு வந்துடும். ஃபினான்சியல் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது இந்த வாரத்துல. ஆனா ஹெல்த் ப்ராப்ளத்துல கவனமா இருக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ப்ராப்ளம். அதே மாதிரி சில விஷயத்துல மறதி ஏற்படும். டாக்குமெண்ட் போக்குவரத்து இது மாதிரி விஷயத்துல எல்லாம் மறதி இல்லாம பார்த்துக்குங்க. முக்கியமா சில இடங்களை நம்ம வந்து அணுக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால சமயோஜிதமா நிறைய இந்த வாரத்துல நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களுடைய திறமை இந்த வார இறுதியில பளிச்சிடும். ஆஹா பரவாயில்லையே அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கலாம். நான் நிறைய நல்லது செஞ்சிருக்கிறேன்ப்பா, பரவாயில்ல, இதெல்லாம் சமாளிச்சு வந்துட்டேனே அப்படின்னு வாரத்தோட இறுதி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. துளாராசி சிறப்பா இருப்பீங்க. விருச்சக ராசி, சில பயணங்கள் அனுகூலமாகும். சில மனிதர்களுடைய சந்திப்பு அனுகூலமாகும். கடன் தொந்தரவுகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். ஒரு சில கடனை அடைக்கிறதுக்கான நல்ல வழி கிடைக்கும். சில விஷயங்கள் தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் வீட்டுல, அலுவலகத்துல, நம்மளுடைய தொழில் ஸ்தானங்கள்ல தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் நடக்க போகுது. அதுல ஒரு பிரமிப்பு, ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஆனா வெளியிலேயே காட்டிக்க மாட்டீங்க. அதான் ஒண்ணு, உங்க ஆனந்தத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுப்பீங்க.
அது மாதிரி சில கடன்பட்ட விஷயங்களை மீண்டும் இப்போ முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணுவீங்க. ஆஹா, இது கடன் பட்டு வச்சிருக்கோம், இந்த ஆள் நம்மளை கேட்டுறக்கூடாது, இதை செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது உங்க கடனை நீங்க அடைக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்கள்கிட்ட கடன் வாங்கணும் திருப்பி வரானுன்றது கிடையாது. நீங்க கடன் வாங்குறதை திருப்பி அடைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசுல கொஞ்சம் நெருக்கல் ஏற்பட்டு இப்ப எல்லாத்தையும் கணக்கை டேலி பண்றதுக்கான இந்த வாரம் சிறப்பா இருக்கும். சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நிறைய நல்ல மாற்றங்களை சரபேஸ்வரர் விருச்சக ராசிக்கு இந்த வாரம் கொடுக்க போறார். தனுசு ராசி புதுவிதமான நம்பிக்கை கிடைக்கும். புதுவிதமான நம்பிக்கை, சிறப்பான வாரம். இந்த வாரத்துல வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறனால நிறைய ஆசைகளாக சில விஷயங்களை கணக்கு போட்டீங்கன்னா நடக்கும். பினான்சியல் ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிடும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒரு கொஞ்சம் வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். திடீர் வேலை பளுகள்லாம் என்னடா அது நம்மளை எப்படியோ வேலை வாங்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்லாம் தோணும். திடீர் திடீர்னு வேலை வரும். அதனால அதுல கொஞ்சம் மன குழப்பம் வரும். ஆனாலும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். சரி செஞ்சிருவோம், என்னப்பா சும்மா தானே இருக்கிறோம், பண்ணிடுவோம் அப்படின்னு. அப்ப நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம் தனுசுக்கு இந்த வாரம். சில மனிதர்களை நாம நேருக்கு நேர் சந்திக்கும் போது கொஞ்சம் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது தனுசுக்கு. குரு வழிபாடு மிகவும் சிறப்பு தரும். மகர ராசி மங்கள செய்திகள் பேசுவதற்கான நல்ல வாய்ப்பு. மனை வாங்குவது, பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள், மங்கள காரியங்களை பத்தி பேசுவது. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் ட்ரையா இருந்ததுங்கன்னா அது இப்ப நமக்கு கிளியர் ஆயிடும். நம்ம லைஃபே ஒரு சந்தோஷமா ஆகிறதுக்கு நல்ல தருணம் இந்த வாரம் ஆரம்பம். நிறைய மனிதர்களுடைய சந்திப்புகளும் நல்ல வார்த்தைகளை கேட்கறதுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமும் கிடைக்க போகுது. ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஞானத்துல ஆனந்தம், பொருளாதார நிலையில கொஞ்சம் உயர்வு, மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் கை கொடுக்குது. கவலையே வேண்டாம். சிவா ராமா அப்படின்னு நடந்துட்டு இருந்தோம்னா நிறைய நல்லது நடக்கும். சிவாலய தரிசனம் நிறைய பண்ணுங்க, மிக சிறப்பு இந்த வாரம். கும்பராசி, எதையும் காதுல போட்டுக்காதீங்க, மனசுலையும் போட்டுக்காதீங்க, மூளையிலையும் ஏத்திக்காதீங்க. ஃப்ரீடமா இருக்கு. எல்லாம் கடந்து போகும், எல்லாத்தையும் எதிர்த்து நாம் சந்திப்போம். நிறைவான வாழ்க்கையில இருக்கிறோம், கடவுள் நம்மளை என்னைக்கும் பாதுகாப்பா அழைச்சிட்டு போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தை பயணம் பண்ணுங்க. ஏன்னா கடந்த வாரங்கள்ல ஏற்பட்ட மன நெருக்கடி, பண நெருக்கடி இந்த வாரத்துல தீர்வுக்கு வருது. ஸோ இந்த வாரத்துல ரொம்ப நாளா இருந்த சில பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துடும். கொஞ்சம் உங்களோட உடல் உழைப்பு அதிகம், அதுக்கான பலன் நிச்சயமா வாரத்தோட இறுதியில நிச்சயம் உண்டு. துர்கா பரமேஸ்வரியை பிரார்த்தனை பண்ணுங்க. மிகப்பெரிய விஷயம், மனசுல எதையும் பெரிய அளவுல டவுன்லோட் பண்ணாதீங்க. நிறைய டவுன்லோட் பண்றோம் என்னென்னத்தையோ, Facebookலேருந்து Instaலேருந்து என்னென்ன தேவைப்படுது மனசுல மட்டும் வேற எதையும் டவுன்லோட் பண்ண வேணாம் இந்த வாரத்துக்கு. ஏற்கனவே இங்கே நிறைய இருக்கு. இப்போ இதுலேயும் இப்போ ஏதாவது டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கணும், வேண்டாம். இந்த வாரத்தை அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. விசேஷங்கள் நிறைய வந்து சேரும். மீனராசி, மீனராசிக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம், மகிழ்ச்சியான வாரம். உங்க கணக்கு நிறைவேற போகுது. உங்களுடைய கணக்கு, அப்பா இந்த கணக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் ஐயா, இப்பதான் ஐயா கிளியர் ஆகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேலன்ஸ் ஆக போகுது. உங்களுடைய பினான்சியல் சப்போர்ட் கிடைக்க போகுது. மன ரீதியான விஷயங்கள், புதிய நபர்களுடைய நல்ல நட்பு, உங்களை வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்கான நல்ல அற்புதமான நேரம் இந்த வாரம். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு புது டேலி கணக்கு ஒன்று ஆரம்பிப்பீங்க. சில பேர் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, சில பேர் வந்து புதுசா நான் இப்படிலாம் செய்ய போறேன்னு உங்களுக்குள்ள ஒரு பிளான் போட்டுக்கிறது. இதெல்லாம் நல்ல வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிளானிங் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமான சக்சஸ்ஃபுல் நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். மேல் அதிகாரிகளோட பாராட்டுகள் கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாராட்டுகள், போலியாவது பாராட்டுவான், அதை ஓகேன்னு பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். இந்த வாரத்தை பொறுத்தவரை முருகபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை, குரோதி வருஷம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி முதல் மாசி பதினோராம் தேதி வரை வகையான இந்த நாட்கள்ல சிறப்பான சம்பவங்கள் தான் நடக்குது. திருப்தியான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நாம் அதிகமாக கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் நடத்துவது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதிகபட்சம் இந்த ராசிக்காரர்கள் வெளிர் நிற கலர், வெளிர் நிற கலர் ரொம்ப டார்க்கா இல்லாம எல்லா ராசிக்காரர்களும் இந்த வாரத்துல நீங்க அணிவது மிகவும் சிறப்பை உண்டாக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.